திரு ராம்சரண் அவர்களுக்கு கௌரவ டாக்டர் பட்டம் வழங்கியிருக்கோம். அதுக்காக இவர் ஹைதராபாத்லேருந்து இங்கே வந்து அந்த பட்டத்தை பெற்றிருக்காரு. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எங்களுடைய அழைப்பையும் எங்களுடைய இதையும் ஏற்றுக்கொண்டு இங்கே வந்திருக்காரு. அவருக்கு அவர் நிறைய வேலைகளில் இதை ஒரு வேலையாக எடுத்துகிட்டு வந்திருக்கிறதுக்கு ரொம்ப மனமார்ந்த நன்றி. அவர்கிட்டே நான் ஃபோனை கொடுக்குறேன், மைக்கை கொடுக்குறேன். Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். கணேஷ் அவர்கள் எப்படி கூப்பிட்டு இவ்வளோ நல்ல ஆனர் கொடுத்தது ரொம்ப நன்றி sir. Thank you so much. யார் இது பிலீவ் பண்ணாங்கோ இல்லையோ எனக்கு தெரியாது, ஏன்னா மதர் மாத்திரம் பிலீவ் பண்ணல. காலேஜ் ட்ராப் அவுட் ஆயினா today to be in midst of உங்களை ஆர்மி மாதிரி இருக்காங்க. ஆல் your graduates இன்னைக்கு பெரிய ஆர்மியே இருக்காங்க. அந்த in between all of them எங்களை கூப்பிட்டு இவ்வளோ மரியாதை கொடுத்து ரொம்ப நன்றி on behalf of everybody. This award எந்த இல்லை, என்னோட directors, producers and fellow actors and ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நம்ம ரசிகர்கள் அண்ட் our audience, நம்ம fans. That's the reason we are all here today. And such a prestigious college, இது more than 42,000 students இருக்காங்க, 35, 38 years நீங்கள் இருக்கிறாங்க. It is not an easy job, and he's so dedicated and he's so young. Achievers India, he's one of them. I really appreciate this college, his faculty, for everybody, all the students. Thank you so much for having me here. Thank you, Chennai. Thank you.
Doctor Ram Charan, இனிமே வாழ்த்துக்கள்.
நான் சொன்னேன்ல, அம்மா கேட்டால் அம்மா தான் ஷாக் ஆகும்.
ஸோ நீங்க உங்க டைட்டில் டாக்டர் ராம்சரண் போடுவீங்களா இல்ல வெறும் குளோபல் ஸ்டார்?
சார் இல்லை சார், யோசிக்கல சார், யோசிக்கல.
ஓகே, உங்க ஸ்கூலிங் வந்து சென்னையில தான் ஆரம்பிச்சது.
ஆமாம்,
அதே சென்னையில ஒரு டாக்டரேட் வாங்கியிருக்கீங்க. அதுவும் அந்த ஒரு மாதிரி ப்ரெஸ்டீஜியஸான ஒரு வேல்ஸ் யூனிவர்சிட்டியில.
நான் சொல்கிறேன் சார்.
இதை பத்தி என்ன ஃபீல் பண்றீங்க?
ஆமாம் சார், Chennai, நான் சென்னை பற்றி ரொம்ப கம்மி பேசினேன். I want to thank Chennai so much because not only in the field of acting, business, இப்போ உபாசனா என்னோட ஒய்ஃபோட ஃபாதர், கிராண்ட் ஃபாதர் அப்போலோ கூட இங்கேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. என்னோட ஃபாதர் சென்னையிலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. 80% of the film industry, Telugu film industry இங்கேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. சென்னை எவ்வளோ பெரிய ஹார்ட் இருக்குது, எவ்வளோ பெரிய கிவிங் மனசு இருக்குது. It encourage all the dreams. You have a dream, you come to Chennai, அது நிஜமாயிடும். அந்த மாதிரி city Chennai city.
Thank you.
Not only politicians and actors, business people, Chennai land of opportunity, land of dreamers. That's why I want to thank Chennai. I was born here in Vijaya Hospital தான் பிறந்தேன், இங்கே தான் வளர்ந்தேன். Padma Seshadriல started my education, first doctorate in Chennai. So that is Chennai for me.
Thank you.
Charan గారు
Ganesh sir.
ఇక్కడ సార్.
Sir சொல்லுங்க சார்.
పవన్ కళ్యాణ్ గారు మీ గురించి కంగ్రాట్స్ చెప్పున్నారు, దాని గురించి మీరేమంటారు?
Thank ఏమంటాను sir, thank you so much, thank you.
doctorate.
Ganesh sir, Ram சரணுக்கு இந்த பட்டம் கொடுக்குறான காரணம் என்ன சார்?
அவருக்கு வந்து ஆஸ்கரே போயிட்டு வந்துட்டார். அப்புறமா வேல்ஸ் யூனிவர்சிட்டி பட்டம் கொடுக்காம இருந்தால் எப்படி? அந்த ஒரு இதுக்காக தான் அவருக்கு கொடுத்தது.
லாஸ்ட் இயர் சிம்பு சார் கொடுத்தீங்க, வெந்து தணிந்தது காடு படம் பண்ணீங்க, இந்த தடவை சாரு கொடுத்துருக்கீங்க, அடுத்து படம் பண்ணுற ஐடியாவா?
ஆமாம் ஆமாம், சரி, Why not? கண்டிப்பாக.
சார், ஒரு கல்வி நிறுவனம், புகழ்பெற்ற கல்வி நிறுவனம், கல்வியில் புகழ்பெற்றவர்களை தேடி பட்டம் கொடுக்கறது ஒரு மிகப்பெருந்த தகுந்ததாக இருக்கும். ஆனால் அதுக்கு தொடர்பு இல்லாத விளையாட்டுத் துறையில் உள்ளவர்களும் சினிமா துறையில் உள்ளவர்களுக்கும் பட்டம் கொடுக்கறதுனால உங்களுக்கு என்ன பிரயோஜனம்? அதை வாங்குறதுனால அவங்களுக்கு என்ன பிரயோஜனம்?
அதாவதுங்க, எவ்ரி இயர் இது வந்து 14வது வருஷம் எங்களுடைய கமிட்டி இருக்குது, சிண்டிகேட் மெம்பர்ஸ் இருக்காங்க. அந்த சிண்டிகேட் மெம்பர்ஸ் வந்து 15 பேர். அவங்க கூடி அப்ளிகேஷன்ஸ்லாம் அதை ரிசீவ் பண்ணி ஒரு சயின்டிஸ்ட், இப்போ கூட வீரமுத்துவேல் இஸ்ரோ அவருக்கு கொடுத்துருக்கோம், ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட், ஒரு ஸ்போர்ட்ஸ் பீப்புள், ஒரு ஆர்ட் அண்ட் கல்ச்சர், அந்த நாலுத்தையும் செலக்ட் பண்ணி நாங்கள் 15 வருஷமாக இந்த 4 துறையிலையும் சிறந்து விளங்குறவங்களுக்கு டாக்டரேட் பட்டம் கொடுத்துட்ருக்கோம். இதனால் எங்களுக்கும் பெருமை, அவங்களுக்கும் பெருமை.
Ganesh sir, அதாவது நீங்கள் சினிமா அண்டு எஜுகேஷன் ரெண்டையுமே ரெண்டு கண்ணா நினைச்சு பண்ணிட்டு இருக்கீங்க. இத்தனை வருஷமா நிறைய சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்கீங்க. சினிமாவுக்குன்னு ஒரு கோர்ஸ் ஏன் பண்ணக்கூடாது? இன்னொரு கேள்வி, வீரமுத்துவேலுக்கு டாக்டரேட் கொடுத்தீங்க, வீரமுத்துவேல் சாருக்கு கொடுத்தீங்க. நம்ம யூனிவர்சிட்டியில் வந்து ஸ்பேஸ் அண்ட் ரிசர்ச் ஆர்கனைசேஷன் சம்மந்தமாக ஏதாவது படிப்புகள் இருக்கா? இல்லைன்னா அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுற ஐடியாஸ் இருக்கா?
அது ஏற்கனவே நாங்கள் அதில் இனிஷியேஷன் பண்ணிகிட்ருக்கோம். ப்ளஸ் இப்போ இவங்களுக்கெல்லாம் டாக்டரேட்லாம் கொடுத்து இந்த மாதிரி இவருக்குள்ள ஃபஸ்ட்டு மயில்சாமி அண்ணாதுரைக்கும் கொடுத்துருக்கோம். சந்திராயன் 1, சந்திராயன் 2, சந்திராயன் 3 இப்போ 3 பேருக்குமே கண்டினியூஸாக கொடுத்துருக்கோம். So Aeronautical சயின்ஸும் நாங்கள் இப்போது ஆரம்பித்து ரன் பண்ணிகிட்ருக்கோம்.
Aeronautical science.
ஸோ அதனால் டெஃபினட்டாக அந்த ஒரு ஐடியாலாம் இருக்குது. இப்போ நாங்கள் வந்து விஸ்காம் சினிமாக்காக விஸ்காம் டிபார்ட்மெண்ட் இருக்குது. கிட்டத்தட்ட அதில் 500 பேர் படிச்சுட்டு இருக்காங்க. அதில் இல்லாத கோர்சஸே இல்லை, சினிமா சம்மந்தப்பட்ட எல்லாமே அதில் இருக்குது. நிறைய பேருக்கு நாங்கள் அதில் சினிமாவில் சான்ஸும் கொடுத்துட்ருக்கோம்.
சார், சோலார் ரொம்ப முக்கியமாச்சு. அது சம்மந்தமாக டெவலப் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க.
எது sir?
Solar
solar energy டெஃபினட்டாக நாங்களும் இங்கே இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கிறோம். அதை டெவலப் பண்ணுறதுக்கும் பிளான் பண்ணுறோம்.
Very important.
Yeah, thank you.
So இந்த கேம் சேஞ்சரை பற்றி ஒரு few words. And any updates about Game Changer?
Game Changer எல்லாருக்கும் தெரியும், மோஸ்ட் செலிப்ரேட்டட் டைரக்டர் சங்கர் அவர்கள், அவங்க கூட பண்ணுறோம். இது long dream for many actors and more than everybody. அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க இந்த ஃபிலிமுக்கு. அண்ட் பியூட்டிஃபுல் டிஃப்ரெண்ட் ஸ்டோரி இருக்குது. பொலிட்டிக்கல் ட்ராமா ஃபஸ்ட் டைம் பண்ணுறாங்க, நான் பண்ணுறேன். அண்ட் செப்டம்பரில் ஒரு எண்ட் ஆஃப் செப்டம்பர் அக்டோபரில் இந்த ஃபிலிம் 5 லாங்குவேஜஸில் வருது. Yeah, thank you.
Ramcharan, doctor Ramcharan, நீங்க படிச்சு ஏதாவது டாக்டரேட் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா எந்த கோர்ஸ் நீங்க படிப்பீங்க, எந்த சப்ஜெக்ட் படிப்பீங்க, எது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் apart from cinema?
Mechanical engineering
Thanks a lot.
அதுதான் ஸ்டார்ட் பண்ணேன், இப்படி வந்துட்டேன். ரொம்ப நன்றி, thank you sir.
ரொம்ப சந்தோஷங்க. Thank you so much. நன்றி, வணக்கம்.